வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், திருப்பதியில் மார்கழியில் மட்டுமே நடக்கும் தனித்துவமான உற்சவங்கள் பற்றி பார்ப்போம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பலருக்கும் தெரியாத பல விஷயங்கள் அடங்கி உள்ளன. அப்படி ஆச்சரியமூட்டும் விஷயங்களில் ஒன்றுதான் மார்கழி மாதத்தில் மட்டும் திருப்பதியில் நடத்தப்படும் சில உற்சவங்களும் பலருக்கும் தெரியாத இந்த தனித்துவமான உற்சவங்கள் பற்றி பார்ப்போம். திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வழக்கமாக அதிகாலையில் முதல் உற்சவமாக சுப்பிரபாத சேவையும் இரவில் கடைசியாக ஏகாந்த சேவையும் நடைபெறுவது வழக்கம். இது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் பெருமாளுக்குரிய மார்கழி மாதத்தில் மட்டும் இந்த வழக்கம் கடைபிடிக்கப்படாது. திருப்பதியில் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் சுப்பிரபாத பாராயணத்திற்கு பதில் ஆண்டாள் நாச்சியார் பாடிய திருப்பாவை பாசுரங்கள் ஒலிக்கும். அதோடு இன்னும் சில தனித்துவமான உற்சவங்களும் மார்கழியில் நடத்தப்படும். வழக்கமாக மார்கழி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை, அதாவது போகி பண்டிகை வரை திருமலை திருப்பதியில் சுப்பிரபாத சேவைக்கு பதிலாக திருப்பாவை பாசுர பாராயணம் நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் 16ஆம் தேதி துவங்கினாலும் அன்றைய தினம் பகல் 1:23 மணிக்குத்தான் தனுர் மாதம் எனப்படும் மார்கழி மாதம் பிறக்கிறது. அதனால் இந்த ஆண்டு மார்கழி 2ஆம் தேதியான டிசம்பர் 14ஆம் தேதி துவங்கி ஜனவரி 14ஆம் தேதி வரை மட்டுமே திருப்பாவை பாசுரங்கள் பாராயணம் செய்யப்பட உள்ளது. 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வாரான ஆண்டாள் நாச்சியார் அருளிய 30 திருப்பாவை பாசுரங்களும் தினம் ஒன்றாக அதிகாலையில் பாடப்படும். இந்த வழக்கம் திருப்பதி ஏழுமலையான் கோவில் மட்டுமின்றி நாடு முழுவதிலும் இருக்கும் அனைத்து வைணவ திருத்தலங்களிலும் புனித மாதமான மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கப்படுவது வழக்கமாகும். பல நூற்றாண்டுகளாக இந்த வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தூய்மையான பக்தியை இறைவன் தானே இறங்கி வந்து ஏற்றுக்கொள்வார் என்பதற்கு ஆண்டாளின் கதை ஒரு உதாரணம். ஆனால் திருப்பதியில் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவை பாசுரங்கள் பாடப்படுவது மட்டுமல்ல, இரவு நேரத்தில் ஏகாந்த சேவையின் போதும் தனித்துவமான உற்சவம் நடைபெறும். வழக்கமாக மற்ற மாதங்களில் ஏகாந்த சேவையின் போது போக ஸ்ரீனிவாச மூர்த்திக்கு தான் பூஜைகள் நடைபெறும். ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும் போக ஸ்ரீ சீனிவாசருக்கு பதிலாக கிருஷ்ணரின் விக்கிரகத்தை தொட்டிலில் இட்டு தொட்டிலில் இட்டு தாலாட்டு பாடி வழிபாடுகள் நடத்துவார்கள். அதேபோல் மார்கழி மாதத்தில் மட்டும் திருப்பதியில் நடைபெறும் மற்றும் ஒரு தனித்துவமான உற்சவம் சகஸ்ரநாம அர்ச்சனை. வழக்கமாக துளசி இலைகளை கொண்டு தான் ஏழுமலையானுக்கு சகஸ்ர நாம அர்ச்சனை செய்வார்கள். ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும் ஏழுமலையானுக்கு தமிழகத்தின் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து கொண்டு வரப்பட்ட கிளிகளின் மாதிரிகளை வைத்து அலங்கரிப்பார்கள். மார்கழி மாதம் முழுவதும் கையில் கிளி ஏந்தியபடி காட்சி தரும் ஏழுமலையானுக்கு வில்வ இலைகளை கொண்டு சகஸ்ர நாம அர்ச்சனை நடத்தப்படும். மார்கழி மாதத்தில் கோதை நாச்சியாரான ஆண்டாளின் பக்தியை தான் ஏற்றுக்கொண்டதை காட்டும் விதமாக ஏழுமலையான் கையில் கிளியுடன் காட்சி தருவதாக சொல்லப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.